கிருஷ்ணகிரியில் மனிதநேய மக்கள் கட்சியின் வழக்கறிஞர்கள் அணி சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சமஸ்கிருத்துவ பெயருடைய புதிய 3 கிரிமினல் சட்டத்தினை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் அணி சார்பில் மத்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள சமஸ்கிருதா பெயருடைய 3 புதிய கிரிமினல் சட்டங்களை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலை எதிரில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் அணியின் மாவட்ட செயலாளர் ஷேப் தலைமை தாங்கினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் நூர் முகமது சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 குற்றவியல் சமஸ்கிருத சட்டத்தினை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார்கள். மத்திய அரசின் போக்கினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது அப்பாவி மக்களை பழிவாங்கும் 3 சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என விவாதங்கள் இன்றி நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டங்களை ரத்து செய்த வேண்டும், ஆங்கில மொழியில் இருந்த சட்டத்தினை சமஸ்கிருதம் மொழியில் மாற்றிய மத்திய அரசின் அடாவடித்தனத்தை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். அப்போது வழக்கறிஞர் ஸ்ரீ சங்கர் உள்ளிட்ட மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கட்சியை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவராலும் பேசப்படும் ஆங்கில மொழி இருக்கும்போது,
அனைவராலும் பேசப்படும் ஆங்கில மொழி இருக்கும் பொழுது
செத்த மொழி சமஸ்கிருதம் எதற்கு?
சமஸ்கிருத திணிப்பை அனுமதியோ?
அனுமதியோ?
அரசியல் சாசன சட்டம் வெல்லட்டும், வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும், என்று புரியவில்லை.
சட்டத்தின் ஆட்சிதான் நடக்கிறதா புரியவில்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம்.
சட்ட அங்கீகாரம் தரும் சட்டத்தை கண்டிக்கிறோம்.
நீதி கிடைக்காது, நீதி கிடைக்காது, இந்திய மக்களின் அடிப்படை உரிமையை பறிக்காதே,
நீதி கிடை இந்திய மக்களின் அடிப்படை உரிமையை பறிக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெற, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அப்பா விவாதமின்றி இயற்றப்பட்ட இந்த மூன்று சட்டங்களையும் திரும்ப பெறு.
விவாதமின்றி இயக்கப்பட்ட மூன்று சட்டங்களையும் திரும்ப பெறு.
வெல்லட்டும், வெல்லட்டும், வழக்கறிஞர்களின் போராட்டம் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும். வழக்கறிஞர்களின் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், வழக்கறிஞர்களின் போராட்டம் வெல்லட்டும்.
சொல்லியிருக்காரு, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படி. ஏன்னா இது மக்களாட்சி. மக்களாட்சின்னு சொல்லும்போது மக்களுக்கான ஆட்சி இருந்தாதான் அது மக்களாட்சி. ஆனா நாம இப்போ ஒரு 10 வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தோம்னா காட்டாட்சி. இது மக்களாட்சி, இது வந்து பாசிச ஆட்சின்னு சொல்லுவோம். பாசிசத்துக்கு ஆகாதது முதல்ல பாத்தீங்கன்னா சமூக அவங்க வந்து யாருக்கும் கொடுக்க தயாராகிடும். அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் எடுத்துக்குவாங்க. மக்களுக்கான உரிமை.